கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு நீங்கள் மிகவும் பிரியமான பிள்ளைகள். பதினோராவது மாதத்துக்குள்ள கர்த்தர் பிரவேசிக்க வச்சிருக்கார். இதுவரையும் தாங்கி ஏந்தி சுமந்தவர், தப்பு வச்சவர். இந்த வருஷ கடைசிக்குள்ளேயும் நமக்கு நல்ல பலனை தரணும், நம்மளை தாங்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பொல்லாப்புக்கு விலக்கி பாதுகாக்கணும். இன்றைக்கி அதனால் தேவ பயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ள போகிறோம். ஜெபிக்கலாமா? இரக்க நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த உலகத்தில் எதெல்லாமோ குறித்து நாங்கள் பயப்படுறோம்ப்பா. ஆனால் உங்களை குறித்து ஒரு நாள் கூட நாங்கள் பயந்தது கிடையாது. உங்கள் திருவசனமாகிய ஞானத்தை குறித்து நாங்கள் பயந்தது கிடையாது. உங்கள் வார்த்தை எங்களுக்கு வேணுமேன்னு நாங்கள் பயந்தது கிடையாது. பாவத்துக்கு நாங்கள் பயந்தது கிடையாது. இந்த உலக லௌகிகத்துக்கு நாங்கள் பயந்தது கிடையாதுப்பா. எங்கள் துணிகரமான செயலை உங்கள் சமூகத்தில் அநேக நேரம் நாங்கள் செஞ்ச பாவிகள். இந்த நிமிஷத்தில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரந்தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீங்கள் விடுதலையின் நாயகனாக இருந்து பிள்ளைக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்ல போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் பதிலளிக்க போகிற கிருபைக்காக நன்றி. தாகத்தோட ஏக்கத்தோட என்னை யார் விடுவிப்பா, எனக்காக யார் பரிந்துரைப்பா, என் கண்ணீரை யார் காண்பா, ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரந்தாழ்த்துக்கிறேன் ராஜா. கிருபாதார பலியே எங்களுக்காக யாவையும் செஞ்சீங்கப்பா. பல முறை மன்னிச்சிங்க. எங்கள் ஆணவம், எங்களுடைய பெருமைகள், எங்களுடைய அறியாமையை நீங்கள் மன்னித்த தேவன். நீங்கள் மன்னிக்கலைன்னா நாங்கள் இன்னைக்கு எப்படிப்பா நிற்போம்? எங்களுக்கு இரக்கம் செஞ்ச தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜாதி ராஜா. இந்த மாலை வேளையில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க, முதியோர்களை ஒப்பு கொடுக்க, சிறியோர்களை ஒப்பு கொடுக்க, வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க, வாலிப பையங்களை ஒப்பு கொடுக்க. இந்த வாலிப பிரயாணம் உங்களுக்கு ரொம்ப பிரியமானது ராஜா. வாலிப மேலே நீங்கள் பிரியமாக இருக்கேன், அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க, வேலை ஸ்தலங்களில் உள்ள பிள்ளைகள், கடன் பாரத்தில் உள்ள பிள்ளைகளை அர்ப்பணிக்க ராஜா. புதிய கிருபையை கொடுங்க, தரந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்க, தயவாய் நடத்து, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுது, உனக்கு தேவ பயம் இருக்காப்பான்னு கேட்கு. நீ அது இல்லை இது இல்லைன்னு என்ற ஒவ்வொரு நேரமும் வந்து கேட்கும் போதெல்லாம் உன் ஆரவார சத்தம் எனக்கு கேட்கும் போதெல்லாம், உன் உற்சாக பலிகள் எனக்கு கேட்கும் போதெல்லாம், இந்த உலகத்தை விட்டு நீ விலகணும்னு நினச்சி என்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம், நான் உன்னை வேறு பிரிப்பேன்னு நீ நம்பும் போதெல்லாம் தேவ பயத்தோடு காணப்பட்டிருக்கியா? உன் இருதயத்துக்குள்ள தேவ பயம் வந்திருக்கா? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள், நான் ஆராதனைக்கு போகிறேன், நான் இயேசுவை தொழுது கொள்கிறேன், நான் ஆராதிக்கேன் அப்படின்னு சொன்ன எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் உற்று கவனிங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல கர்த்தரை குறித்து பயம் இருக்கா? நான் செய்கிற தவற என் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கார். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் இயேசு உற்று கவனிக்கார். நான் பாவ இன்மையான மனுஷனாக வாழணும், நான் பாவியாக வாழக்கூடாது. அந்த பாவ இன்மை எனக்குள்ள இருந்து என்னை ஒரு புதிய சிருஷ்டியாக மாற்றணும். இந்த பாவமான மனிதனை, இந்த பாவமான சரீரத்தை கர்த்தர் எனக்கு மாற்றி கொடுக்கணும், என்னை புதுப்பிக்கணும்னு சொல்லி என்னைக்காவது கேட்டது உண்டா? நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் வேதம் வாசிக்கேன், நான் இயேசுவை நேசிக்கேன்னு சொல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்துக்கு, இந்த உலகமான பாவத்துக்கு பயந்து கர்த்தர் சமூகத்தில் திரும்பினது உண்டா? இன்னைக்கு தேவ பயம் இருக்கா பிள்ளைகளா? தேவனுடைய பயம் இருக்கா? அல்ல நான் நிர்விசாரம் இருக்கா? ஒருவேளை தேவ பயம் இருந்தா இந்த உலகத்தில் நம்ம எதையுமே கேட்க மாட்டோம். இந்த உலகத்தில் நம்ம எதையுமே உற்று கவனிக்க மாட்டோம். இந்த நமக்கு உலகம் தூரம். தேவ பயம் உள்ள பிள்ளைகளா என்னைக்காவது இருந்திருக்கமா? தேவ பயம் உள்ள பிள்ளைகளா என்னைக்காவது சாட்சியை குறித்து யோசித்திருக்கமா? பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, நமக்குள்ள எந்த நாட்கள்லையும் ஏதாவது ஒரு சூழல்ல கர்த்தர் எனக்கு இது தண்டிப்பார், இந்த காரியத்தை செஞ்சால் இயேசுவுக்கு அருவருப்பானது, இது இயேசுவுக்கு பிரியமில்லாத காரியம், இந்த பாவத்திலிருந்து நான் விலகணுமேன்னு, இது என் மறைமுகமான காரியத்தெல்லாம் ஒரு நாள் வெளியரங்கமாக கர்த்தர் ஆக்குவார். அன்னைக்கு நான் என்னுடைய முகத்தை என்ன பண்ணுவேன்? அதனால் எனக்கு மறைவுகள் நீங்கப்படணுமே, நான் சுத்திகரிக்கப்படணுமே, இந்த வேத வசனத்தின்படி சாட்சியாக வாழ கர்த்தர் எனக்கு ஒரு வாழ்க்கையை, புது வாழ்க்கையை தரணுமே. இந்த உலகத்தை எதெல்லாமோ குறித்து பயப்படுறோம், கடன்னா பயப்படுறோம், உலகத்தில் ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு நம்ம பயந்து செய்கிறோம். அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க, ஊர் என்ன பேசும். ஆனால் ஒரு நாளாவது கர்த்தர் என்னை விட்டு விலகிடுவாரோ, தேவ அன்பு என்னை விட்டு போயிருமோ, அந்த அன்பு இல்லைன்னா நான் எப்படி உயிர் வாழுவேன்? இது நாள் வரை எனக்கு வெளிச்சம் காட்டிய அன்பு, இது நாள் வரை என்னை சிருஷ்டிச்ச அன்பு, இந்த நிமிஷம் வரை என்னை பாதுகாத்த அன்பு, எனக்காக அநேகற்ற பரிந்து பேசிய அன்பு, ஏன் அந்த பயம் நம்மகிட்ட இல்லை? ஏன் அந்த பயம் நம்மகிட்ட இல்லை? எப்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க நினைப்பார்? அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வாலிப பிரயாணத்தில், இந்த சிறு வயதில், இந்த பள்ளி செல்லக்கூடிய காலங்களில் நீ இயேசுடைய அன்பை ஏன் பற்றி கொள்ளலை? நீ இயேசுவை ஏன் நேசிக்கலை? கர்த்தர் என்ன அந்த காரியத்தை செஞ்சால் தண்டிப்பார், என் நேசர் என்ன அந்த காரியத்தை செஞ்சால் தண்டிப்பார், அது அவருக்கு பிரியமான காரியமா? இது அவருக்கு பிரியமான காரியமா? இது அவருடைய சித்தமானு நீங்கள் ஏன் யோசிக்கலை? பாவத்துக்கு நம்ம இருதயம் துணிகரமாக இருந்ததுக்கு காரணம் என்ன? அவர் சொல்றாரு, உன்னை நான் பல வாட்டி மன்னிச்சிருக்கனே, உன்னை பல தடவை உன்னை மன்னிச்சிருக்கேன்ப்பா, அதிக நாட்களை உன்னை நான் மன்னிச்சது உண்டு. நான் மன்னிக்காம தண்டிக்கணும்னு நினச்சிட்டேன்னா உன்னை எத்தனை வாட்டி தண்டிக்க? இயேசு மன்னிக்காம ஒரு மனுஷனை தண்டிக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவர் எத்தனை தண்டனை கொடுக்கணும்? என்னைக்காவது நம்ம உள்ளம் நடுங்கினது உண்டா? அந்த ஆலயத்துக்கு போகும்போது நடுங்கினது உண்டா? சாட்சி சொல்லும் போது நடுங்கினது உண்டா? அவற்றை ஒரு அற்புதத்தை பெறும்போது நடுங்கியது உண்டா? ஐயோ, நான் தேவ பிள்ளையே, நான் தேவ மனுஷனே, கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கணும்னு கேட்ட பிள்ளை இல்லைனா, கர்த்தர் என்ன செல்வாக்கா வாழ வைக்கணும்னு கேட்டவன்லானா, என்னை உயர்த்தணுமேனு கேட்டவன்லானா, ஆனால் என்கிட்ட இவ்வளவு காரியங்கள் இருக்கு, இதை நான் விட்டு விலகலையே, இந்த வருஷ கடைசியிலேயாவது நான் இதை விட்டு விலகணுமே, நான் அவருடைய சொந்த பிள்ளை இல்லை, நான் அவருக்கு பிரியமான மனுஷன் இல்லை, அவர் என்ன ஆளுகை செய்யணுமே, அவர் என் இருதயத்துக்குள்ள ஆளுகை செய்யணுமே, நான் ஏன் இதில் துணிகரமாக நடந்தேன்? நான் ஏன் இந்த பாவத்தை துணிகரமாக செஞ்சேன்? இந்த துணிகரம் எனக்கு வராதுக்கு காரணம் என்ன? நான் அவருக்கு ஏன் பிரியமாக நடக்கலை? இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் பிள்ளைகளா. இந்த கேள்விகளுக்கு நீங்களும் நானும் பதில் சொல்லி ஆகணும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை ரொம்ப நேசிக்காரு. நான் உன்னை மன்னிக்கிறேன்ப்பா, நான் உன்னை மன்னிப்பேன், நீ எனக்கு பயந்தா நான் உனக்கு மன்னிப்பு உண்டாக்குவேன், நீ பயந்தா நான் மன்னிப்பு உண்டாக்குவேன், நீ துணிகரத்தை விட்டு விலகுனா நான் மன்னிப்பு உண்டாக்குவேன், நீ பாவத்தை அறிக்கை செய்யும் போது நான் மன்னிப்பு உண்டாக்குவேன், நீ பாவத்தை அறிக்கை செய்யும் போது நான் மன்னிப்பை உண்டாக்குவேன். இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுது. ஐயோ, நான் செய்த தவறுகளை எண்ணி முடியாதவைகளே, இந்த வேத சாட்சியின்படி அநேக தவறுகள் நான் செஞ்சிருக்கேனே, இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதபடி, இதை குறித்து பயப்படாதபடி ஏக்கப்பட்ட தவறுகளை நான் செஞ்சிட்டேனே, அதில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமாயிட்டே அவ்வளவும், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமாயிட்டே அவ்வளவும். அவருக்கு பிரியமான வாழணுமே, அவருக்கு பிரியமான காரியத்தை செய்யணுமே, நான் அவருக்கு பயந்து வாழணுமே.
என் சுவாபங்கள் மாறினது எப்படி? என் ஆதியின் அன்பு விட்டது எப்படி? நான் கர்த்தரை விட்டு தூரம் போனது எப்படி? ஏன் நான் இந்த உலக லௌகிகத்துக்காக, இந்த உலக ஆசைக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, பணத்துக்காக, வியாபார ஸ்தலத்துக்காக, இந்த உலக மேன்மைக்காக நான் கிறிஸ்துவை விட்டு ஏன் தூரம் போனேன்? இந்த கேள்விக்கு நீங்கள் நிச்சயம் பதில் சொல்லணும் பிள்ளைகளா. இந்த கேள்விக்கு நீங்கள் நிச்சயம் பதில் சொல்லணும். ஏன் நான் கிறிஸ்துவை விட்டு பின்மாறினேன்? எனக்கு இந்த பின்மாற்றத்தினுடைய காரணம் என்ன? அருமையான தேவஜனமே, இந்த உலகத்துக்காக, இந்த உலக லௌகிகத்துக்காக, இந்த உலக ஆசைகளுக்காக கிறிஸ்துவை விட்டு பல மடங்கு பின்மாற்றம் அடைஞ்ச பிள்ளைகள், ஒரு நாள் உங்களை தேடி அவர் வருவார், உங்களை விசாரிக்க வருவார். நானும் தானே உன்னை ஜெனிப்பிச்சேன், நான் தானே உன்னை ஜெனிப்பிச்சேன், நான் தானே உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் உனக்கு அனுபவிச்சேன், என்னை மறந்தது எப்படின்னு கேட்பார். உன் ஆத்துமா கரப்பட்டது எப்படின்னு கேட்பார். இந்த பாவத்துக்கு நீ துணிஞ்சது எப்படின்னு கேட்பார். பதில் இருக்கா? இந்த சகல பாவங்களுக்கும் நீ துணி வளர்ந்தது எப்படி? எனக்கு கணக்கு கொடு மகனேன்னு கேட்பார். எனக்கு கணக்கு கொடு மகளே. இந்த உலக இன்பத்துக்கு உன் ஆத்துமாவை கெடுத்தியே, இந்த உலக இன்பத்துக்கு உன்னுடைய சிந்தையையும் புத்தியையும் கெடுத்தியே, இந்த உலக பாவத்துக்கு, இந்த உலக இச்சகத்துக்கு உன் ஆன்மா கெடுக்கப்பட்டுச்சே, நீ எப்படி மகனே மகளே, உனக்கு இந்த துணிகரம் வந்ததுக்கு எப்படி? இந்த பாவத்தை நீ தைரியமா செஞ்சது எப்படி? நான் உன்னை விசாரிப்பேங்கிற எண்ணம் உனக்கு ஏன் வரல? நீ ஆபத்துன்னா என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் உனக்கு விடுதலை கொடுத்தேன்ல. நீ ஆபத்துன்னு சொல்ற ஒவ்வொரு நேரத்துலையும் நான் உன்னை விடுவிச்சேனே. கர்த்தர் சொல்றாரு, உன் பயம் என்னை விட்டு போனதுக்கு காரணம் என்னப்பா? நீ என்னை நோக்கி வச்சிருந்த மரியாதையான அந்த பயத்தைங்க, அன்பான அந்த பயத்தைங்க. ஐயோ, இது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதே, இது என் தகப்பனாருக்கு பிடிக்காதே, என்னை ஈன்றவருக்கு இது பிடிக்காதே, என்னை தாயின் கருவில் முன்கண்டவருக்கு இது பிடிக்காதேன்னு நீ ஏன் நினைக்கல? இனி நினைப்பியா நினைக்க மாட்டியாங்கிறது கேள்வி. இனி நினைப்பியா நினைக்க மாட்டியாங்கிறது உங்கள் கேள்விக்குறி. ஆனால் இதுவரையும் நடந்ததுக்குள்ள கணக்கு, இதுவரையும் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்துக்குள்ளதுக்கும் பதில் சொல்லணும்ல. தேவ பயம் கிடையாது, தொழுது கொள்றதுலையும் ஆராதனையிலையும் பயம் கிடையாது, ஆலயத்துக்கு போறதுல பயம் கிடையாது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுல பயம் கிடையாது, சித்தமும் கிடையாது, எண்ணமும் கிடையாது. இது கர்த்தருடைய சித்தமா?
இந்த காரியத்தை நம்ம செய்யறது கர்த்தருடைய சித்தமா? இது இயேசுக்கு பிரியமா இருக்குமா? அது இல்லைன்னா எனக்கு வேண்டாது. ஆனால் அற்புதத்துக்கு மட்டும் நம்ம இருதயம் ஆசைப்படுது. என் பாரம் என்னை விட்டு நீங்கிடணும், நான் சுகம் உள்ள மனுஷனாக மாறிடணும், என் பலவீனம் எனக்கு மாறிடணும். அந்த வியாதி படுக்க வறுமை வரும்போது கூட நான் என் பாவத்தை கர்த்தர்ட்ட அறிக்கை செய்யலை. அப்புறம் எப்படி என்னை விடுவிப்பார்? எனக்கு தேவ பயம் இல்லைன்னா நான் எப்படி விடுதலையாக்கப்படுவேன்? அருமையான தேவ ஜனமே, அந்த தேவ பயம் உங்களில் இருக்கா? அந்த தேவ பயம் உங்ககிட்ட இருக்கா? இன்னைக்கு உங்களை நோக்கி கேட்பாரு. இன்று இரவுல நீங்க கணக்கு கொடுத்தே ஆகணும். அந்த தேவ பயம் உங்களோட இருக்கா? அந்த தேவ பயம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் இன்னைக்கு சாட்சி பெற்ற பிள்ளைகள். அந்த தேவ பயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க இன்னைக்கு நிச்சயம் அற்புதம் பெற பிள்ளைகள். நான் பயமுள்ள பையன், நான் பயமுள்ள பிள்ளை, இனி நான் பாவத்துக்கு தூர போவேன், இனி நான் பாவத்துக்கு தூர போவேன். தேவ பயம் என்கிட்ட உண்டு. இனி நான் பாவத்துக்கு தூர போவேன். பாவத்துக்கு நான் துணிகரமாக நிற்க மாட்டேன், நான் விலகி ஓடுவேன். கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். கர்த்தர் என் பாவ சாபத்தை நீக்குவார். கர்த்தர் என்னுடைய மறைவுகள்லாம் எனக்கு நீக்கி போடுவார். கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். நான் பராக்கிரமமான ஒரு மனுஷனாக மாறுவேன். இந்த கிறிஸ்துவுக்குள்ள, இந்த கிறிஸ்துவ ஜீவியத்துக்குள்ள நான் ஒரு ஆழமான வேரனா இருப்பேன். எனக்கு அருமையான தேவன், எனக்கு அருமையான, எனக்கு பிரியமான கர்த்தர் உன்னை இன்னைக்கு மீட்டு எடுப்பார். மகனே மகளே, நீ ஒப்புரவாவியா? நீ தேவ பய பயப்படுவியா? உனக்குள்ள தேவ பயம் உண்டாகுமா? அவருக்கு பிரியம் இல்லாத காரியத்தை நான் செய்ய மாட்டேன். இது எனக்கு அவர் வச்சது இல்லை, எனக்கு வச்ச காரியம் வேற. இன்னைக்கு ஒரு காரியம் கிடைக்கலன்னா அதற்காக பதறோம். நம்ம சிந்தைக்கு எட்டுனது ஒன்று கிடைக்கலன்னா, ஒரு செயல் கிடைக்கலன்னா பதறோம், கண்ணீர் வடிக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க பிள்ளைகளாம், ஐயோ பற்களைப்பு, கண்ணீர். உங்களை எவ்வளவோ மேன்மையாக நடத்திக்கிட்டு இருக்கார், உங்களை எவ்வளவோ பாதுகாக்கார், உங்களை அருமையாக மீட்டெடுத்து நடத்துறார். அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி தாயின் கருவில் உன்னை நான் முன் கண்டப்பான்னார். அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு எனக்கு இதுவரையும் பாதுகாத்து நடத்தி வரார். அவரை மேன்மை பாராட்ட, அவரை துதிக்க எத்தனை நாவு இருந்தாலும் போதாதுமான மகளே. ஒரு நிமிஷம் அவரை தொழுது கொள்ளுவியா? ஒரு நிமிஷம் அவரை ஆராதிப்பியா? ஒரு நிமிஷமாவது உன் மனத்தாழ்மையை உண்டாக்கி கர்த்தர் சமூகத்தில் கண்ணீர் வடிப்பியா? ஐயா, எனக்கு எத்தனையோ கோடி நன்மைகள் செஞ்சிருக்கீங்க, எனக்கு எத்தனையோ அதிசயங்களை செஞ்சிருக்கீங்க, என்னை எவ்வளவோ காலங்கள் பாதுகாத்து வந்திருக்கீங்க. நான் உங்களை அறியாமல் இருந்திருக்கனே, நான் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கனே, என் இருதயம் உங்களை ஏற்றுக்கொள்ளலையே. இந்த உலக லௌகிகத்துக்காக, இந்த உலக தேவைகளுக்காக நான் உங்களை தேடி வந்த பிள்ளைப்பா. இனி அப்படி இராதபடி காரிய யுத்தி கர்த்தரால் வருங்கிற வார்த்தையின்படி உங்கள் சிந்தையும் உங்களுடைய கிருபையும் உங்களுடைய தயவும் எனக்கு பெற்றுக்கொள்ளப்படுகிற பிள்ளையா, ஸ்லாக்கியம் கிடைச்ச பிள்ளையா வாழ எனக்கு கிருபை கொடுங்க ராஜா. வாய் திறந்து கேட்பீங்களா? அருமையான தேவஜனமே, நீ வாய் திறந்து கேட்பியா? அப்படியே கண்களை மூடும். இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. நீங்கள் தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவர் ராஜா. பாரம், துக்கம், அவமானம், மறைவு, குற்றங்கள் சகலமும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்கப்படுதுப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நாங்கள் எத்தனையோ நேரம் உங்களை காயப்படுத்தியிருக்கோம், உங்களை விட்டு விலகி பின்மாறி காயப்படுத்தியிருக்கோம்ப்பா. மன்னிச்சு மனம் இறங்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த சேனலை பார்த்துருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புது கிருபையும் தயவையும் கட்டளையிட்டு ஆசீர்வதிச்சு வழி நடத்தின இரக்கத்துக்காக நன்றி. பலத்த காரியத்தை செய். அடிமை அடிமை குடும்பத்தையும் கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Hallelujah. Praise the Lord.